Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை மாவில் சாஃப்டான sponge cake தான் பார்க்க போகிறோம். இந்த cake செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது வரைக்குமே cake செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக லேர்ன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதேமாதிரி பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோஸை ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நீங்களும் உங்கள் வீட்டில் அந்த ஈஸியான cake செஞ்சு சாப்பிட முடியும். கண்டிப்பாக வீடியோஸை ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் என்னென்ன பண்ணுறேன் உங்களுக்கு அப்போ தான் தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இந்த cake பண்ணுறதுக்கு எல்லாமே நம்ம வந்து கிளாஸ் லெவலில் தான் இன்றைக்கி மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். அதே மாதிரி நான் வந்து சக்கரை வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ் ரேஷியோ படி நீங்கள் வந்து cake செஞ்சிங்கன்னா கரெக்டான ரேஷியோ படி உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஃபஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சர்க்கரையை சேர்த்து மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். ஃப்ளேவருக்காக ஏலக்காய் ரெண்டு எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். ஏலக்காய் உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். இல்லைனா நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து ஏலக்காய் வந்து எல்லா வீட்லேயுமே இருக்கும். இந்த மாதிரி அரைக்கணும். இந்த சர்க்கரை பார்த்தீங்கன்னா நல்லா பொடி பண்ணணும், நைஸாக இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பவுட்ரு மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து கரைச்சி எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து தனித்தனியாக தெரிய ஆரம்பிக்கும். சர்க்கரை வந்து பொடி பண்ண சர்க்கரையை மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் தன்மைக்காக ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா கண்டிப்பாக போடுங்க, அப்போ தான் நமக்கு அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி வரும், கொஞ்சம் உப்பி வரும் cake. பேக்கிங் சோடான்றது ஒன்றும் இல்லை, நம்ம கடைகளில் விற்கிற ஆப்பச்சோடா மாவு தான், அதை தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதே மாதிரி கண்டிப்பாக போடணும் பேக்கிங் சோடா. ஃபஸ்ட்டு வந்து கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட பொருள் எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க, அதில் தான் நமக்கு ஸ்மெல்லிங் எதுவுமே இருக்காது. ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே டேரெக்டாக போட்டுறாதீங்க. கொஞ்சம் நேரம் நார்மல் டெம்பரேச்சரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், நமக்கு மிக்ஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம போட்டிருக்க பட்டரை ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு கிளாஸ் அளவில் நம்ம வந்து சர்க்கரை எடுத்துருந்தோம் பாருங்கள். அதே கிளாஸில் நான் இன்றைக்கி ஒரு கப்பில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஸோ இந்த கோதுமை மாவு நம்ம அதோடு சேர்த்துக்கலாம். மைதா மாவில் கூட நீங்கள் செய்யணும் கூட இதே ரேஷியோ அப்படி செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் உங்களுக்கு மைதா மாவில் பண்ணுற அதே சாஃப்ட்னஸ் நமக்கு கோதுமை மாவில் செய்யலான்றதுக்காக நான் செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கோதுமை மாவை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ராப்பராக எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பால் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி அரை கிளாஸ் பால் எடுத்திருக்கேன். இது நல்லா காய்ச்சி வெத வெதன்னு இருக்கிற பால் தான். லைட்டாக சூடாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மாவு எல்லாமே நமக்கு மிக்ஸாக கரெக்டாக இருக்கும். மொத்தமாக ஊற்றிட்டிங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப லிக்விடாகிடும். அப்புறம் நெக்ஸ்ட்டு மாவு போடும்போது கொஞ்சம் கரெக்டாக கன்சிஸ்டன்சி நமக்கு வராது. பார்த்துட்டு கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து முக்கால் அளவு பாதி சேர்த்துருக்கேன், இன்னும் கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஊற்றிருக்க பாலை ஃபுல்லாக நல்லா ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கெட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட் நம்ம லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட் விஸ்கால போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
ஹேண்ட் விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அங்கங்கே சின்ன சின்ன கெட்டி இருக்குது பாருங்கள், அது எல்லாமே நல்லா கிளியராக நமக்கு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி விஸ்க்கு வச்சு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு சின்ன சின்ன உருண்டை எல்லாமே இருந்துச்சுன்னா எல்லாமே ஃபுல்லாக கிளியராக நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடும். கண்டிப்பாக இந்த அளவோடு போடுங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டாக ரேஷியோ அப்படி நமக்கு கரெக்டாக வரும் நம்ம cake. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பால் வந்து போதும் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். எனக்கு கரெக்டாக இருக்குது கெட்டியாக. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பால் சேர்க்க ஆரம்பித்தா கொஞ்சம் தண்ணி ஆகிடுன்றக்காக நான் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சிட்டேன். இந்த cake பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம வந்து குக்கரில் தான் ஹீட் பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். அதனால் ஒரு கப்பு அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக வந்து சால்ட் உப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருப்பாக இருக்கும். நான் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ண ஒரு உப்பு தான். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை தூக்கி ஸ்டவ் மேலே வச்சிடலாம். குக்கருக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. அந்த ஸ்டாண்டு மேலே தான் நம்ம ஒரு பிளேட் போட்டு நம்ம வந்து cake வேக வைக்க போகிறோம். ஸோ குக்கரை வந்து ஃபுல்லாக மூடி வச்சிடலாம். குக்கர் மேலே மூடி இருக்கும் பாருங்கள், அதில் பெல்ட்டு அந்த விசில் எல்லாமே நான் எடுத்துகிட்டு வெறும் குக்கரை மட்டும்தான் க்ளோஸ் பண்ணி நான் மூடி வைக்கிறேன். நார்மலாக நம்ம தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுற பாருங்கள், அதே மாதிரி தான் குக்கரை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோம். நான் வந்து cake ஊற்றி வைக்கிறதுக்கு மூணு சின்ன கிளாஸ் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். அதேமாதிரி ஈஸியாக நமக்கு குக்கும் ஆகிடும். லைட்டாக ஒரு ட்ராப் மட்டும் நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஆயில் ப்ரெஷ்ஷால் இந்த மாதிரி நெய்யை ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நமக்கு cake பார்த்திங்கன்னா எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம லைட்டாக வந்து நெய் சேர்த்துக்கிறோம். எல்லா கிளாஸ்லையுமே லைட்டாக நெய் சேர்த்து நம்ம அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கோதுமை மாவு வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி கிளாஸில் வந்து போட்டு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி போடும்போது நமக்கு அந்த cake எடுக்கும்போது நம்ம ஒட்டாமல் வந்துடும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இந்த மாதிரி லைட்டாக வந்து திரிலி திரிலியாக அப்படி மாதிரி அப்படியே பிரித்து விட்டிங்கன்னா போதும், நமக்கு சூப்பராக நமக்கு அந்த கிளாஸில் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி பண்ணிவிடுங்க. அப்போ தான் நமக்கு கிளாஸை விட்டு cake வந்து ஈஸியாக நமக்கு வரும். எல்லா கிளாஸ்லேயும் வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மாவு நம்ம மிக்ஸ் பண்ணியிருந்தோம் பாருங்கள் கேக்குக்கு, அதை நம்ம சேர்த்துக்கலாம். கிளாஸ் ஃபுல்லாக சேர்க்காதீங்க, இந்த மாதிரி பாதி பாதி சேருங்க, நமக்கு பொங்கி வரும். நான் வந்து ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். எதுக்காக சேர்த்துருக்கேன்னா எனக்கு வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு மாவு. நீங்கள் செய்யும்போது முக்கால்வாசி மட்டும் மாவு சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்த்துட்டிங்கன்னா நம்ம cake வந்து ஃபுல்லாகவே நம்ம குக்கரில் ஃபுல்லாக ஒழுக ஆரம்பிச்சிடும், நமக்கு கரெக்டாக ஷேப் வராது. ஸோ அதனால் கரெக்டாக முக்கால்வாசி மட்டும் அந்த கிளாஸில் சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால லைட்டாக மட்டும் கொஞ்சம் அந்த எக்ஸ்ட்ரா கிளாஸில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம அப்படியே கொண்டு போய் குக்கரில் ஒன்று ஒன்றா நம்ம உள்ளே வச்சிடலாம். கண்டிப்பாக வந்து நம்ம போட்டுருக்க உப்பு வந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வைங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரீ ஹீட் பண்ணி நம்ம cake நம்ம மேலே அரேஞ்ச் பண்ணி வைக்கும்போது நமக்கு சீக்கிரமே கொஞ்சம் cake குக் ஆகிடும். லைட்டாக ஹீட்டில் இருந்தால் தான் நமக்கு கரெக்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிளாஸாக நம்ம இந்த பிளேட் மேலே நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே உள்ளே ஒன்று ஒன்றா வச்சதுக்கப்புறம் குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி குக் பண்ணணும். அப்போ தான் நமக்கு இது எல்லாமே நல்லா குக் ஆகும். இங்கே பாருங்கள், நான் எந்த அளவுக்கு உள்ளே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் உள்ளே செட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நமக்கு எதுவுமே கீழே கொட்டாமல் நமக்கு ப்ராப்பராக நமக்கு ஒரே இடத்துல இருக்கும். குக்கர் மூடியை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக வந்து இது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாக தான் ஆகும் குக் ஆகுறதுக்கு. கண்டிப்பாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணி குக் பண்ணிங்கன்னா தான் நமக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா மாவு இல்லாமல் நமக்கு அந்த cake எல்லாமே நல்லா குக் ஆகும். மேக்ஸிமம் மைதாவில் நம்ம பண்ணும்போது சீக்கிரமே நமக்கு நல்லா குக் ஆகிடும். ஆனால் கோதுமை மாவு வந்து அந்த அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் லேட் ஆகும். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே டைம் வச்சு நீங்கள் எடுத்திங்கன்னா கூட போதும், நல்லா குக் ஆகிடும். இதை குக் பண்ணும்போது அடுப்பை ஃபுல்லாகவே ஸ்லோவில் தான் இருக்கணும். அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸும் உப்புலாம் கருகவே கருகாது, அப்படியே தான் இருக்கும் நம்ம போட்டது எல்லாமே. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இங்கே குக்கர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு cake குக் ஆகிருக்குதுன்னு. கேக்கு குக் ஆகிடுச்சான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஹோல்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். கையில் மாவு ஒட்டாமல் வரணும். சப்போஸ் ஒட்டுச்சுன்னா திரும்பவும் நீங்கள் குக்கரை க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் குக் பண்ணிக்கோங்க. எனக்கு மாவு எதுவுமே ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம வந்து கேக்கை ஃபுல்லாக வெளியில் எடுத்து வச்சிடலாம். சூடாக இருக்கும்போது வெளியில் எடுக்க முடியாது. ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் வெளியில் எடுத்து வச்சிடலாம். அந்த மாதிரி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகணும் அந்த கேக்கு நமக்கு ஆறி வர்றதுக்கு. இந்த கிளாஸை தொட்டு பார்க்கும்போது ரொம்ப சூடாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் cake மட்டும் எடுத்துடாதீங்க. நல்லா ஆறி போய் சுத்தமாக நமக்கு அந்த கிளாஸில் சூடே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் cake எடுக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்ம கேக்கு நமக்கு ப்ராப்பராக வரும். கொஞ்சம் சூடாக இருந்தால் நீங்கள் cake எடுத்தீங்கனாலுமே நமக்கு அந்த சூடாக இருக்கும்போது நமக்கு அந்த cake பார்த்திங்கன்னா பிஞ்சு போக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கிளாஸை வந்து கையால் நல்லா இந்த மாதிரி உருட்டிட்டு அப்படியே கத்தியால் ரெண்டு பக்கமும் வந்து சுற்றி லேயராக வந்துடும். அந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணேன். ஸோ அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். cake வந்து லைட்டாக அப்படி பண்ணிவிட்டு கத்தியால் லைட்டாக இந்த பக்கம் ரெண்டு பக்கம் அப்படியே பிச்சு எடுத்திங்கன்னா போதும், சூப்பராக வந்துடும். இங்கே பாருங்கள், cake வந்துருச்சு. இன்னொரு கேக்கு நான் உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கத்தியால் வந்து உள்ளே கொடுத்து லைட்டாக அந்த பக்கமும் அந்த பக்கம் மாற்றி மாற்றி விட்டிங்கன்னா போதும், நமக்கு அந்த ஏர் ரிலீஸ் ஆகிடும். டக்குன்னு நமக்கு வந்துடும். அந்த கேக்கு பிடிச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். cake பாருங்கள் எந்த அளவுக்கு ஷேப்பாக நமக்கு அப்படியே வந்திருக்குதுன்னு. இந்த cake எல்லாமே நல்லா குக் ஆகிடுச்சி. இந்த cake வந்து கொஞ்சம் குக் ஆகலைன்னா கூட நமக்கு எடுக்கும் போது வரவே வராது, மாவாக இருக்கும், பிடிச்சிக்கும். ஃபுல்லாக குக் ஆகிருக்கிறனால தான் நமக்கு பர்ஃபெக்டாக நமக்கு அந்த ஷேப்பாக நமக்கு அப்படியே வந்துருச்சு. இந்த கேக்கு எந்த அளவுக்கு ஸ்பாஞ்ச் மாதிரி சாஃப்டாக இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். கோதுமை மாவில் இவ்வளோ சாஃப்டான கேக்கு கண்டிப்பாக வருமானு கேட்டிங்கன்னா இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரும். நான் சொன்ன அளவுகளோட போட்டு பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக உங்கள் வீட்லேயும் நீங்கள் கோதுமை மாவில் cake செய்யலாம். பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், இந்த cake எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. செம்ம சாஃப்டாக இருக்குது இந்த கேக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் கோதுமை மாவில் சாஃப்டாக cake எப்படி பண்ணலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.